கெஞ்சி கேட்குறேன், ஒரு வாரம் டைம் கொடுங்க, எப்படியாவது கார் டியூவை கட்டிடுறேன்.
கேட்கிறேன். அடுத்த தடவை அடுத்த தடவைன்னு ஏமாத்திக்கிட்டே இருக்க.
என்னை நம்புங்க sir please.
I am sorry mister Gautham, 6 மாசமா நீங்க கார் டியூ கட்டாம பாக்கி வச்சிருக்கீங்க.
வரப்போறியா இல்லையா? அதுவா வெளியே எவனா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான், அதை விடு.
என்னால இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க வண்டி எடுங்க.
Sir sir அது
என்னாச்சு கௌதம்?
வீட்டில் யாரும் இல்லைன்னு சொல்றான்ல.
இவங்கெல்லாம் யாரு?
இவங்க ஃபைனான்ஸ் கம்பெனிலேருந்து வந்திருக்காங்க. காரை சீஸ் பண்ணிட்டு போக போகிறாங்களாம். 6 மாசமா நான் கார் டியூவை கட்டாமல் விட்டுட்டேன். ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு 50,000 ரூபாய் பாக்கி இருக்கு.
ஒரு நிமிஷம், நீங்க காரை சேஸ் பண்ண வேண்டாம். உங்க பணத்தை நான் செட்டில் பண்றேன். என் கூட வாங்க.
Thank you Akash.
எதுக்குடா thanks எல்லாம் சொல்ற? ஒரு ஃப்ரெண்டுக்கு இது கூட செய்யலைன்னா எப்படி? நீங்க என் கூட வாங்க.
ஓகேடா.
டேய் என்னடா சொல்ற? உன் மொத்த கார் டிவியும் ஆகாஷ் கட்டிட்டானா?
ஆமா,
உனக்கு எங்கேயோ மச்சான் இருக்குடா.
ஏனுங்க நீங்களும் ஆகாச பார்த்து நல்லது கத்துக்கங்க. உங்களுக்கு அந்த அண்ணன் தானே உதவியா இருக்காரு. அவரு நினைக்கும் போது எனக்கு பெருமையா இருக்குங்க. ஆனா ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரிய மாட்டேங்குதுங்க. நாலு மூச்சோட இந்த மனுஷன் அந்த போனு கடையிலேயே முட்டை விட்டுட்டு இருக்கிறாரு. சம்பாதிக்கிறதுல எங்க போகுதுன்னு கேக்குறேன்.
மொத்த பணமும் எங்க போகுதுன்னு என்ன கேளுமா, நான் சொல்றேன்.
கொஞ்சம் மூடிட்டு சும்மா இருக்கியா? கடன் வாங்கி தான் கடை ஆரம்பிச்சிருக்கேன். அதை மாசம் மாசம் திருப்பி கட்ட வேண்டாமா? இது உனக்கே புரியல, இந்த பட்டிக்காட்டுக்கு புரியுமா?
இன்னைக்கு நான் இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணுங்க. வீட்ல பிரிட்ஜ் கெட்டு போய் 10 நாள் ஆகுது. சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்டா இந்த மனுஷன் செவனேன்னு கிடக்குறாரு. சாயந்தரத்துக்குள்ள புது பிரிட்ஜ் வரலன்னா இந்த மனுஷனுக்கு சோறு தண்ணி கிடையாது, அப்புறம் படுக்கையே வெளியதான்.
எம்மாடி தனலட்சுமி, உன் ஓட்ட வாயை மூடிக்கிட்டு போய் ஒரு கிளாஸ் பால் கொண்டு வா போ.
வேலை வேலைக்கு பால் வேணும்னா ஒரு எரும மாட்டை வாங்கி கொடுங்க.
அதான் நீ இருக்கியே.
என்னத?
மாப்பிள, ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்கு ஒரே நாள்ல 20,000 ரூபாய்க்கு என்னடா பண்ண போற?
டேய் மச்சி, நேத்து ஆகாஷ் கிட்ட இருந்து நீ ஆட்டைய போட்ட, இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் புடிய போறேன். புது ஃப்ரிட்ஜ் வீட்டுக்கு வருது பாரு.
டேய் கோபி, ஏன்டா சோகமா இருக்க?
டேய் ஆகாஷ், நான் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு வந்திருக்கேன். நீ மாட்டேன்னு சொல்லக்கூடாது. நீ சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும்.
சரி, விஷயம் என்னன்னு சொல்லு.
நான் ரொம்ப டென்ஷனா இருக்கேன்டா. என் பொண்டாட்டி அந்த பட்டிக்காடு இருக்கால, மியூசிக் சிஸ்டம் வேணும்னு படுத்தி எடுக்கிறா. அவ பட்டிக்காட்டு பொண்ணுதான், ஆனா சிட்டிக்கு வந்து மாடர்ன் ட்ரெஸ் போட்டதுக்கு அப்புறம் எனக்கே தண்ணி காட்டுறானா பாரு. மியூசிக் சிஸ்டம் வேணும்னு ஒத்த கால்ல நிக்கிறா. ஆகாஷ், நீ எனக்கு 2 நாளைக்கு உன் மியூசிக் பிளேயரை கடனா கொடுத்தான்னு வையே, அதை காமிச்சு சமாளிச்சுட்டு திருப்பி கொண்டு வந்து கொடுத்துருவேன். உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கா? ஹெல்ப் பண்ணா.
டேய், எதுக்கேண்டா இவ்வளவு டென்ஷன் ஆகுற? என் வீட்டுல சும்மா தான் இருக்கு, எடுத்துட்டு போ.
மச்சி தெய்வம்டா நீ. நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு குறையல. I love you டா.
சரி சரி போ.
இந்த மாதிரி இளிச்ச வாய் இருக்கிற வரைக்கும் நம்ம பாடு கொண்டாட்டம் தான்.
சொல்லுங்க சார், என்ன வேணும்?
சார், இது பிராண்ட் நியூ மியூசிக் சிஸ்டம். நேத்து தான் ஃபாரின்ல இருந்து வந்தது. இத ஒரு விலை போட்டு எடுத்துக்கிட்டு எனக்கு ஒரு புது ஃப்ரிட்ஜை கொடுக்க முடியுமா? ஃப்ரிட்ஜ் விலை போக மீதி ஏதாவது தேர்ச்சுன்னா கேஷா கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஓகே சார், இந்த மியூசிக் பிளேயருக்கு பதிலா 5000 ரூபாய் பணமும் தரேன், ஒரு புது ஃப்ரிட்ஜை வீட்டில் இறக்கிடுறேன். ஓகே தானே?
உங்களை நான் என்னமோ நினைச்சேன், இருந்தாலும் உங்களுக்கு பெரிய மனசு.
மச்சக்காரன்டா நீ. ஃப்ரிட்ஜோட சேர்ந்து பணமும் கைக்கு வருது.
ஓ,
ஓசி வாங்கின மியூசிக் பிளேயரை கொண்டு வந்து கடையில வித்துட்ட. இப்ப நம்ம ஆகாஷ் இந்த மியூசிக் பிளேயரை திருப்பி கொடுன்னு கேட்டானா?
கேக்கட்டுமே. அவன் கேட்டுக்கிட்டே இருப்பான், அவன் கேட்கறத நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
உன்ன மாதிரி ஒரு தில்லாலங்கடிய நான் பார்த்ததே கிடையாது.
என்ன சொன்ன?
புத்திசாலி என்ன?
ஆ, சீக்கிரம் ஆகட்டும் சார்.